இத்தனை வருஷமாக இந்த ஊரில் இருந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற ஒரு சில கோயிலுக்கு நானே இன்றைக்கி தாங்க போயிருக்கிறேன். நிறைய பேர் வந்து நம்ம நவகிரகம் கோயில் ட்ரிப் போட்டதை பார்த்துட்டு இங்கேயே நம்மளுக்கு நிறைய கோயில் இருக்குது, அதுவும் திருவண்ணாமலையில் இருக்கிற மாதிரி பன்னெண்டு சிவன் கோயில் வந்து நம்ம நாகப்பட்டினத்திலே இருக்குது, சிவராத்திரிக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும் தம்பி, போய் பார்த்துட்டு வாங்கன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முதல் கோயில் வெளிப்பாளையம் அகஸ்தீஸ்வரர் கோயிலுங்க. இந்த அகஸ்தீஸ்வரர் கோயிலில் வந்து நான் இந்த கோபுரத்தை மட்டும் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பெரும்பாலும் வந்து கோயில் உள்ளெல்லாம் வீடியோ எடுக்க வேணாம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து நவகிரகம் கோயிலில் பார்த்துட்டு உள்ளே எடுக்க வேணாம்னா எடுக்காம விட்டுற வேண்டியதுன்னு சொல்லியிருந்தீங்க. உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிற வகையில் இதுக்கு மேலே நான் வந்து உள்ள கோயில் உள்ள எடுக்க வேண்டாங்கிற இடத்துலலாம் வீடியோ எடுக்க மாட்டேங்க. வெளியே இருக்கிற கோபுரத்தை மட்டும் எடுத்து போகிறேன். ரெண்டாவது நம்ம பார்த்தது நீலாயதாட்சி அம்மன் கோயிலுங்க. மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது வந்து காசி விஸ்வநாதர் ஆலயம். இது வந்து நீலாயதாட்சி அம்மன் கோயிலிருந்து அப்படியே வலதுபுறம் குளத்தை ஒட்டி இருக்குது. நல்ல பழைய காலத்து கோயிலுங்க. உள்ளே போயிட்டு பார்த்தோம்னா காசியில் எப்படி லிங்கம் ரொம்ப சின்னதாக இருக்கும்ல, அதே போல் அமைப்பில் இங்கே அமைஞ்சிருக்கு. அதையும் பார்த்துட்டோம். நாலாவதாக நம்ம பார்த்தது வந்து அமர நந்தீஸ்வரருங்க. நீலாயதாட்சி அம்மன் கோயிலோட ஆர்ச்சுக்கு அப்படியே ரைட் சைடில் ஒரு பத்து இருபது அடியிலே இருக்குங்க. இந்த கோயிலை கண்டிப்பாக பார்க்கணும். இது தனி கோயிலுங்கிறது எனக்கு நேற்று தான் தெரியும். அதுக்கப்புறமா அது கொஞ்சம் உள்ளே போனால் தான் இருக்குது. ஸோ நேற்று தான் நான் பார்த்தேன். அடுத்ததாக நம்ம பார்த்தது மலையீஸ்வரன் கோயிலுங்க. கடத்தெருவுலேருந்து அது ஐயங்கார் பேக்கரியோட ஒட்டி வந்தோம்னா இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நல்ல பழைய காலத்து கோயில். இந்த மாதிரி அமைப்பில் வந்து சுவாமி மலையில் தான் இருக்குது. டெல்டாவில் பொதுவாக மலை கிடையாதுன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இந்த குன்று மாதிரி இருக்கிறதுக்கு மேலே ஒரு சிவலிங்கம் அமைஞ்சிருக்கிறது அது நம்ம நாகப்பட்டினத்தில் தான் இருக்குது. அப்படியே மலையீஸ்வரன் கோயிலிருந்து பின்பக்கம் ஒரு சின்ன சந்து போவோம். அதில் போயிட்டோம்னா நம்ம பார்க்க போகிறது கட்டையப்பர் ஆலயங்க. இந்த கோயிலையும் போய் நம்ம தரிசனத்தை முடிச்சிட்டோம். இந்த கோயிலை முடித்த கையோட நம்ம ஏழாவதாக பார்த்த கோயில் என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா நடுவதீஸ்வரர் ஆலயம். நாலு கால் மண்டபத்து பக்கத்தில் இருக்குங்க. இந்த கேவிவி பேங்க்ல இருக்குல்ல, அதுக்கு டைரக்ட் ஆப்போசிட் ரோட்டில் இருக்குது. பிரம்மாண்டமான கோயிலுங்க. வெளியிலிருந்து பார்த்தா தெரியல, உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ பெரிய கோயில், கண்டிப்பாக போய் பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அழகியநாத சுவாமி ஆலயங்க. இந்த பேருக்கு தகுந்த மாதிரி அவ்வளோ ஒரு அழகான சிற்பம். நம்ம வெளியிலிருந்து பார்த்தோமா ஈஸ்வரர் வந்து நம்மளை ஆட்கொள்கிறாருன்னு சொல்லணும். அதுக்கடுத்து பார்க்குறது வீரபத்ர சுவாமி ஆலயம். கோயில் பேர் இப்படி சொன்னால் தான் தெரியும். ஆனால் உள்ளே போனீங்கன்னா சிவபெருமான் இருப்பார். விஸ்வநாதருங்கிற பேரில் இருக்கிறாருங்க. தரிசனம் தர்றாரு. நீங்கள் கண்டிப்பாக அதையும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கு அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்து பார்த்தீங்கன்னா சொக்கநாதர் சுவாமி ஆலயம், அக்கறை குளம். நாகப்பட்டினத்தில் பெரிய குளம் கண்டிப்பாக இதுவாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய படித்துறைங்க வரிசையாக இருக்குது. ரொம்ப பிரம்மாண்டமான கோயில். முக்கியமாக இங்கே வந்து புளியோதரை சுட சுட கொடுத்துட்டு இருந்தாங்க. தொட்டுக்க வத்தல் கூட கொடுத்தாங்க. அவ்வளோ அட்டகாசமாக இருந்துச்சுங்க. சொக்கநாதர் கோயிலேருந்து டைரெக்டாக நம்ம வெளியே வரும்போது எதிரிலே ஒரு சந்து போவோம். அங்கே போனோம்னா சட்டையப்பர் ஆலயம் வந்துருங்க. சட்டையப்பர் கோயில் பார்த்தீங்கன்னா நீலாயதாட்சி அம்மன் கோயில் மாதிரி பெரிய கோயிலுங்க. அதையும் கண்டிப்பாக பார்த்துடணும். பன்னிரெண்டு சிவனையும் தரிசனம் பண்ண திருப்தியோட ம வீட்டுக்கு கிளம்புனாங்க. நிறைய இடத்துல வந்து பரதநாட்டிய க நிகழ்ச்சி நடந்துச்சு. குழந்தைங்க வந்து ரொம்ப சிறப்பாக ஆடிருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் காவல்துறை வந்து மிக சிறப்பான பாதுகாப்பு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பெண்களும் குழந்தைகளும் ரொம்ப பாதுகாப்பாக உணர்ற அளவுக்கு அந்த பாதுகாப்பு ஏற்பாடு இருந்துச்சு. அதே போல் பார்த்தீங்கன்னா திருக்கோயில் நிர்வாக குழுவில் நிறைய இளைஞர்கள் பங்கேற்று இந்த பணியெல்லாம் செஞ்சிருந்தாங்க. அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்ங்க. நன்றி.